கடந்த ஆண்டு இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் வெளியான இந்தியன் டூ திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான போதும் அதிக விமர்சனங்களுக்கு ஆளானது. இயக்குனர் சங்கர் டச் இப்படத்தில் மிஸ் ஆகிவிட்டதாக ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தனர் ரசிகர்கள். இந்தியன் டூவில் மிஸ் ஆன வெற்றியை கேம் சேஞ்சர் மூலம் பிடித்து விடுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. அதன்படி இப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டது. பான் இந்திய படமாக சுமார் முன்னூத்தி ஐம்பது முதல் நானூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் ஒரு வாரத்தில் ரூபாய் நூத்தி இருபது கோடி மட்டுமே வசூல் செய்துள்ளதாக தகவல் வந்துள்ளது. தியேட்டர்களில் படம் காத்து வாங்க துவங்கிவிட்டதால் இனி வரும் நாட்களில் போட்ட தொகையை எடுப்பது கடினம் என்று கூறப்படுவதால் இந்த திரைப்படமும் இயக்குனர் சங்கருக்கு மிகப்பெரிய தோல்வி படமாக மாறியுள்ளது. இந்த படத்தின் பட்ஜெட்டை கூட திரும்ப எடுக்கவில்லை. இப்படத்தின் தோல்விக்கு சில காரணங்கள் உள்ளன என்று நெட்டிசன்கள் மற்றும் ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். ட்ரிபிள் ஆர் போன்ற பான் இந்திய பிளாக் பஸ்டர் படத்திற்கு பிறகு ராம்சரண் இது போன்ற படத்தில் நடிக்க கூடாது என்று அனைவரும் கூறுகின்றனர். பான் இந்திய நட்சத்திரங்களை பற்றி எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். மக்கள் சாதாரண படங்களை திரையரங்குகளில் பார்க்க விரும்புவதில்லை. புதிய கதை, பிரம்மாண்டமான காட்சிகள் இருக்க வேண்டும். கேம் சேஞ்சரில் காட்டப்பட்டுள்ள விஷயங்களை சங்கர் ஏற்கனவே தனது படங்களில் காட்டியுள்ளார். மற்ற இயக்குநர்களும் சமூக பிரச்சனைகள் குறித்த படங்களை எடுத்துள்ளனர். இது பழைய கதை. ராம்சரண் ரசிகர்கள் இதை எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் புதிய கதை, பிரம்மாண்டமான காட்சிகள் கொண்ட பான் இந்திய படத்தை எதிர்பார்த்தனர். N T R triple R படத்திற்கு பிறகு தேவாரா படத்தில் நடித்தார். அந்த படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைக்கவில்லை. ஆனால் கொரட்டலா சிவா கடல் பின்னணியில் புதிய உலகத்தை உருவாக்கி பிரம்மாண்டமான காட்சிகளை காட்டினார். இந்த படத்துக்கு போதிய வரவேற்பு கிடைக்கவில்லை என்றாலும் காட்சிகள் பேசப்பட்டது. ஆனால் ராம்சரண் ஊழல் கதையை தேர்வு செய்தார். கேம் சேஞ்சர் படம் தோல்வியடைந்தது. இது போன்ற கதைகளை மக்கள் பார்த்து சலித்து போனதால் படம் போதிய அளவு வரவேற்பை பெற தவறியது. அதே நேரம் கேம் சேஞ்சர் படம் மோசமான படம் அல்ல, நூறு கோடிக்கு மேல் வசூலித்துள்ளது. ஆனால் இது போன்ற படத்திற்கு முன்னூறு கோடி முதலீடு செய்ததுதான் தவறு என நெட்டிசன்கள் கருத்தாக உள்ளது. நூறு கோடி முதலீட்டில் எடுத்திருந்தால் இந்த படம் வெற்றி பெற்றிருக்கும். ட்ரிபிள் ஆர் படத்திற்கு பிறகு ராம்சரண் படத்திற்கு முன்னூறு கோடி முதலீடு செய்தார்கள். ஆனால் புதிய கதை இருக்க வேண்டும் என்பதை மறந்து விட்டார்கள் என கூறுகின்றனர். தெலுங்கு திரையுலகில் முன்னணி தயாரிப்பாளராக வலம் வருபவர் தில்ராஜ். இவர் ஆரம்பத்தில் விநியோகஸ்தராக இருந்தார். பின்னர் படிப்படியாக தயாரிப்பாளராக அவதாரம் எடுத்த இவர் முதன் முதலில் தயாரித்த படம் தில். அப்படத்திற்கு முன்னர் வரை ராஜுவாக அறியப்பட்ட அவர் அப்படத்தை தயாரித்ததன் மூலம் தில்ராஜுவாக மாறினார். சுமார் இருபது ஆண்டுகளில் தெலுங்கு திரையுலகின் முடிசூடா மன்னனாக வலம் வருகிறார் தில்ராஜ். இன்று ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் உள்ள பெரும்பாலான திரையரங்குகள் இவரது கட்டுப்பாட்டில் தான் உள்ளன. இவர் தமிழில் விஜய் நடித்த வாரிசு படம் மூலம் தயாரிப்பாளராக அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு தில்ராஜ் தயாரிப்பில் கேம் சேஞ்சர் மற்றும் சங்கராந்திக்கு வஸ்துனம் ஆகிய இரண்டு படங்கள் திரைக்கு வந்தன.
இதில் கேம் சேஞ்சர் படத்தில் ராம்சரனும் சங்கராந்திக்கு வஸ்துன்னும் படத்தில் வெங்கடேஷும் நாயகனாக நடித்திருந்தனர். இதில் கேம் சேஞ்சர் படத்தை சுமார் நானூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக தயாரித்திருந்தார் தில்ராஜ். இப்படத்தை சங்கர் இயக்கியிருந்தார். ஆனால் இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் படுதோல்வியை சந்தித்துள்ளது. இப்படம் போட்ட பட்ஜெட்டில் பாதி கூட வசூலிக்கவில்லை. ஆனால் தில்ராஜுவை மற்றொரு படமான சங்கராந்திக்கு வஸ்துனம் காப்பாற்றிவிட்டது. அப்படம் வெறும் முப்பது கோடி பட்ஜெட்டில் தான் எடுக்கப்பட்டது. ஆனால் அதன் வசூல் தற்போது நூத்தி இருபது கோடியை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. இந்நிலையில் தயாரிப்பாளர் தில்ராஜுவுக்கு சொந்தமான இடங்களில் இன்று காலை முதல் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். பஞ்சாரா ஹில்ஸ், ஜூப்ளி ஹில்ஸ், கோண்டாப்பூர், கச்சிபவுலி உள்பட எட்டு இடங்களில் உள்ள தில்ராஜுவின் வீடு, உறவினர்கள் வீடு, அலுவலகம் ஆகியவற்றில் ஐம்பத்தைந்து அதிகாரிகள் அடங்கிய குழு ஐடி ரெய்டு நடத்தி வருகிறது. கேம் சேஞ்சர் மற்றும் சங்கராந்திக்கு வஸ்துனம் ஆகிய படங்களின் வசூல் அடிப்படையில் இந்த திடீர் ரெய்டு நடத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இச்சம்பவம் தெலுங்கு திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.